கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். அன்னாள் ஜெப கூடுகை சார்பில் யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் கர்த்தர் கிடைக்கும்படியாக செய்வாராக. பல வருடங்களாக காத்திருந்த ஜெபங்கள் கேட்கப்படுவதாக. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தந்த வசனம் ஏசாயா 45:4 வசனம். எங்களை கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்த காரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்களிக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் மறைவான அநேக ஆசீர்வாதங்களை தரும்படியாக இந்த வருடம் கடந்து வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் தேவாதி தேவன் ராஜாதி ராஜாவை நீங்கள் வருந்தி வீட்டுக்குள்ளே அழைக்கும் போது கர்த்தர் உங்களை எல்லா ஆசீர்வாதங்களும் நிரப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார். இருப்பு தாழ்பாள்களை உடைத்து வெண்கல கதவுகளையும் முறிச்சிட்டு உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை அள்ளி தரும்படியாக கடந்து வந்திருக்கிறார். பல வருடங்களாக சோர்ந்து போயிட்டீங்க இல்லையா? வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை, என்னுடைய வாழ்க்கை முழுவதும் சூன்யமாக இருக்கிறது, தரித்திரியமாக இருக்கிறது, வேதனையோடு இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை உங்களுக்கு தருவார். யோசித்து பாருங்கள், அந்த காலத்தில் நம்ம ஆதி காலங்களில் பார்க்கச்சில நிறைய பேர் புதையல் கண்டெடுத்தாங்கன்னு நம்ம வாசித்து இருக்கிறோம் இல்லையா? அப்படி புதையல் கிடைக்கிறப்போ எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், யோசித்து பாருங்கள். அதே போல் கர்த்தர் உங்களுக்கு நிறைய புதையல்களையும் பொக்கிஷங்களையும் ஒளித்து வைத்திருக்கிறார். இந்த வருடத்தில் அதை தரும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். இதோ உங்கள் வாசல் படியில் கதவை தட்டுகிறார். நீங்கள் அவரை உள்ளே அழைக்கும் பொழுது உங்களுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் உங்களுக்காக வைத்திருந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அதோடு சேர்ந்து அநேக நீங்கள் ஜெபித்த காரியங்கள் எல்லாவற்றிற்கும் ஒரு பதிலையும் கொண்டு வர இதோ உங்கள் வாசப்படியில் நிற்கிறார். இன்றைக்கு அவரை வருந்தி அழைங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வருடம் முழுவதும் நன்மையினால் கர்த்தர் முடிசூட்டுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.